அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தை அளபோல தரக்கூடிய, அதாவது அளப்போலன்னா ஒருத்தவங்களுக்கு பணம் வேணும், ஒருத்தவங்களுக்கு பொருள் வேணும், சிலவங்களுக்கு வேறு வேறு விதமான தேவைகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த அதிர்ஷ்டம், இந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு வந்தால் நல்லா இருக்குமே நினைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை அலை போல் படிப்படியாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அதிகமாக செலவு இல்லை, அதிகமான பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 6 6 வெத்தலை போதும். இந்த 6 வெத்தலையை வாங்கி நீங்கள் ஒரு தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க. அதாவது தட்டு தான் முக்கியமான விஷயம். இது ஒரு செப்பு தகடு தட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அல்லது செப்பு தகடு கிடைச்சா கூட அந்த தகட்டில் வச்சு இந்த 6 வெத்தலையும் பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே படத்தில் நான் காட்டியிருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை வரைஞ்சி அதில் வைங்க. இந்த எந்திரம் என்பது ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நீங்கள் இன்றைய ஒரு நாள் பிரதிஷ்டை பண்ணி வைக்கக்கூடிய இந்த ஒரு எந்திரன்றது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். இது எப்போ நீங்கள் அடுத்த சஷ்டி வருதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு எந்திரமாக அமையுன்றதை மறந்துடாதீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு செப்பு தகட்டில் நீங்கள் எழுதிக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ண மாதிரி ஆயிரும். சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எந்திரத்துக்கு தூப தீபெல்லாம் காட்டி அந்த எந்திரத்தோடு நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய பொருட்களை சேர்த்து வைக்கணும். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய், லவங்கம், கற்கண்டு, இந்த 5 பொருட்களையும் நீங்கள் இந்த எந்திரத்தோடையும் இந்த தாம்பூலத்தோடையும் சேர்த்து வைக்கணும். அதாவது இந்த வெற்றிலையோடையும் சேர்த்து வைக்கணும். இப்படி சேர்த்து வச்சிருக்கும் பொழுது இந்த வெற்றிலையை எடுத்து பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு வெற்றிலையை நீங்கள் வாயில் போட்டு சுவைச்சிட்டு அதை நீங்கள் முழுங்கினாலும் சரி அல்லது துப்பினாலும் சரி உங்களுடைய விருப்பம். ஏன்னா தாம்பூலம் தரிக்க தெரியாதவங்க இருப்பீங்க, தாம்பூலம் தரிக்காதவங்க இருப்பீங்க. அதனால் பிடிக்கல அப்படின்னா அதை துப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம வாயில் அந்த மனம்ன்றது இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையாலையும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டு உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்களை அலை போல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது ஆறு முகனாரான முருகருடைய கையில் உள்ள வேல் போன்ற அமைப்பு கொண்ட வெற்றி இலையின் மகத்துவம். வெற்றிலையின் மகத்துவம். இந்த வெற்றிலை என்பது முருகனாரின் கையில் உள்ள வேல் போன்ற அமைப்பு கொண்ட வெற்றிக்கு உரித்தான சின்னமாக இருக்கின்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. எனவே தான் நம்ம வந்து வெற்றிலையே இந்த பரிகாரத்திற்கு உபயோகப்படுத்துகிறோன்றதையும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பரிகார முறை மூலமாக நீங்கள் அதிர்ஷ்டத்தை வந்து அலையலையாக பெறுவீங்கன்றது நிஜமான உண்மை. நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாகவோ அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாகவோ இருந்தால் அந்த இடத்துல வந்து தினம் தினம் நீங்கள் இந்த பிரயோக முறையை செய்யலாம். அதாவது 6 வெற்றிலையை வாங்கி வச்சு அதுக்கு நடுவில் இந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு, லவங்கம், கற்கண்டு இந்த 5 விதமான பொருட்களை நீங்கள் சேர்த்து வச்சு அந்த இடத்துல நீங்கள் டெய்லி டெய்லி தூபதூபம் காட்டி அதை வந்து நீங்கள் வணங்கிக்கிட்டு வரும் பொழுது இந்த எந்திரத்தில் உள்ள 6ன்ற எண் என்பது முருகனுக்குரியது என்பதால் அது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கின்றதுல எந்த மாறுதலுமே கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தொழிலையும் சரி, வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்துலையும் சரி, அதே சமயம் வீட்டில் நீங்கள் இதை பண்ணிங்கனாலும் வீட்லேயும் சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது அலை போல, அதாவது பொருளாகவும் வரும் அதிர்ஷ்டம், அல்லது உங்களுக்கு பணமாகவும் வரும். இந்த முறையை கடைபிடிச்சி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த சஷ்டி விரதத்துக்குள்ளார உங்களுக்கு சிறப்பான மேன்மையை கொடுக்கும். அடிக்கடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்த வண்ணமாகவே இருக்குன்றதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அகத்தீஸ்வராய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் ஸ்ரீ பைரவாய நம.